Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் செவன்டீனில் நடந்த குரூப் எக்ஸாமுடைய தமிழ் நூறு கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின், அகர வரிசையில் அமைந்துள்ளதை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அகர வரிசையில் வந்து நம்ம ஃபைண்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கிறதுல ஃபஸ்ட் இருக்கக்கூடிய வேர்டில் செகண்ட் ஆப்ஷனில் பாருங்கள் மா இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா மீ, நெக்ஸ்ட் வேர்டில் மூ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மே. சரிங்களா? இது முதல் எழுத்தை வச்சு நம்ம அகர வரிசைப்படுத்தும் போது ஆப்ஷன் பார்த்திங்கன்னா பி தான் வரும். ஸோ மனத்துயர், மீ மிசை, முன்னீர், மேடு பள்ளம். அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்கள், குடிதழி கோலோச்சும் எவ்வகை அளபடை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் சொல்லியிருக்கேன், ஈ அப்படின்னு வந்ததுனாவே அது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிசை அளபடை. சரிங்களா? ஈ அப்படிங்கிறது சொல்லிசை அளபடை. இந்த வேர்டில் பாருங்கள், குடி தழி ஈ இருக்கு இல்லையா, அதை வச்சு குடிதழி கோலோச்சும் அப்படிங்கிறது சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்லலாம். கருவி கருத்தா இவ்விரண்டை மட்டும் உணர்த்தும் வேற்றுமை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கருவி கருத்தா இது ரெண்டுத்தையும் வேறுபடுத்தி காட்டுறது வந்து மூன்றாம் வேற்றுமை. சரிங்களா? நான்காம் வேற்றுமை பார்த்தீங்கன்னா கூ அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை உறுப்பு. இரண்டாம் வேற்றுமை உறுப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐ அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. ஆறாம் வேற்றுமை உறுப்புக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை உறுப்பாக வரும். சரிங்களா? நாலாவது கேள்வி பாருங்க, திணைகளுக்கு உரிய ஊர் பெயர்களை பொறுத்துக அப்படின்னு கொடுத்துட்டு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஊர்கள் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சிக்கு சிறுகுடி அப்படின்னு சொல்லி வரும், முல்லைக்கு பாடி சேரி அப்படின்னு வரும். மருதத்துடைய ஊர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேரூர், மூதூர். நெய்தல் திணைக்கு வந்து பட்டினம், பாக்கம். சரியா? இதை மேட்ச் பண்ணும்போது நமக்கு நாலு ஒன்று ரெண்டு மூணு அப்படிங்கிறது சரியான ஆன்சர். அடுத்த கேள்வியும் பட்டியல் ஒன்றையும் ரெண்டையும் மேட்ச் பண்ணுறது தான். இதில் பாருங்கள், பட்டியல் ஒன்றில் பார்த்தீங்கன்னா கூழை, மேற்கதுவாய், கீழ்கதுவாய், முற்று அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பட்டியல் இரண்டில் எந்தெந்த சீர்களில் வந்து ஒற்று வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கூழை அப்படிங்கிறது எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று ஒரு வரிசையில் மொத்தம் நான்கு சீர்கள் இருக்கும். இந்த நான்கு சீர்களில் முதல் பாருங்கள், இந்த வரிசையில் இருக்கக்கூடிய நான்கு சீர்களில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு இந்த மாதிரி எடுத்துக்கிறோம் அப்படின்னா இதில் மோனை, எதுகை, இயைபு, அளபடை இந்த மாதிரி தான் பார்ப்போம். இதில் கூளை அப்படிங்கிறது என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று இதில் வரக்கூடியது கூளை அப்படின்னு சொல்லுவோம். மேற்கதுவாய் அப்படிங்கும்போது எதை கம்பேர் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு நாலு. அதுவே கீழ்கதுவாய் அப்படிங்கிறது எதை கம்பேர் பண்ணுவோம்னா ஒன்று இரண்டு நான்கு. முற்று அப்படிங்கிறது வந்து முற்றுங்கிறதுனால ஒன்று இரண்டு மூன்று நான்கு. ஸோ இதை இப்போ மேட்ச் பண்ணி பாருங்கள். கூளை அப்படிங்கிறதுக்கு ஒன்று இரண்டு மூன்று, மேற்கதுவாய்க்கு ஒன்று ஒன்று மூன்று நான்கு, மேற்கதுவாய்க்கு ஒன்று மூன்று நான்கு, கீழ்கதுவாய்க்கு ஒன்று இரண்டு நான்கு, முற்று அப்படின்னா ஒன்று இரண்டு மூன்று. இந்த ஒன்று ரெண்டு சாரி முற்றுனா மொத்தம் இருக்கிறது ஒன்று இரண்டு மூன்று நான்கு. இந்த ஒன்று இரண்டு மூன்றுங்கிறதா கூளை. ஸோ இதை நம்ம மேட்ச் பண்ணும்போது மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆப்ஷன் பாருங்கள், ஏதான் ஆன்சர். அடுத்து பாருங்கள், டப்பிங் அப்படின்னு சொல்லி ஒரு வேர்ட் கொடுத்துருக்காங்க. டப்பிங், டைரக்டர், இந்த ரெண்டு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒளிச்சேர்க்கை மற்றும் இயக்குனர் அப்படிங்கிறது சரியானது. டப்பிங் அப்படிங்கிறது ஒளிச்சேர்க்கை, டைரக்டர் அப்படின்னா இயக்குனர். அடுத்த கேள்வி பாருங்க. ஈற்றில் ஐகாரம் குறைந்து வந்த சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஈற்று அப்படின்னா கடைசி தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒற்றெழுத்து இருக்குது, இங்கே ஊன் முடிஞ்சிருக்கு, இங்கே வந்து ஐயின் முடிஞ்சிருக்கு. ஐகாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வச்சு நம்ம என்ன சொல்லலாம், திண்ணை அப்படிங்கிறது தான் வந்து ஐகாரம் ஈற்றில் வந்த சொல்லு. இங்கே ஏதுமில்லை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, கூகை, அதுக்கான மரபுச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூகை என்ன பண்ணும் அப்படின்னா குழறும். சரியா? குயில் வந்து கூவும், இந்த கூவும்க்கு என்ன வரும், குயில் கூவும். கரடி கத்தும். சரியா? கரடி கத்தும், மயில் அகவும். இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற கூகைக்கு என்ன வரும் அப்படின்னா குழறும். ஸ்நாக்ஸ் என்ற ஆங்கில சொல்லிற்கு பொருத்தமான தமிழ் சொல்லை தேர்க அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸ்நாக்ஸ் அப்படின்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா சிற்றுணா அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் சொல்ல என்ன சொல்லுவோம், சிற்றுணா. மூன்றடி சிற்றலையால் பாடும் பா எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆசிரியப்பா. அதுதான் பார்த்தீங்கன்னா மூன்றடி சிற்றலையால் பாடக்கூடிய பா ஆசிரியப்பா. அடுத்த கேள்வியிலையும் மரபு சொற்கள் இல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிங்கம் முழங்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது சரியானது. பூனை கீச்சிடும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, எளிதாக கீச்சிடும். புறா குணுகும், வண்டு முரளும். ஸோ இந்த ஒன்று மூணு நான்கு இது மூணுமே சரியாக இருக்குது. ஆப்ஷனில் பாருங்கள், சியில் வந்து ஒன்று மூணு மற்றும் நான்கு சரின்னு கொடுத்துருக்காங்க. கலிங்கத்து பரணி பாடப்படும் பாவகை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கலிங்கத்து பரணி பார்த்தீங்கன்னா கழித்தால் இசையால் பாடப்படுகிறது. கலிங்கத்து பரணி கழித்தால் இசை. அடுத்தது கணவனை தேடி அலைந்த சங்ககால பெண்பாற் புலவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெள்ளி வீதியார். வெள்ளி வீதியார் தான் வந்து கணவனை தேடி அலைந்த சங்ககால பெண்பாற் புலவர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உண்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓர் ஓ கொம்பே. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டே அப்படிங்கிறத வச்சு நம்ம சொல்லலாம் புறநானூறு. இது வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கேள்வி. ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டே, இந்த வரிகள் வந்து இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா புறநானூறு. அடுத்தது சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்ற பாடலடியை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கபிலர் தான். எதில் பாடியிருப்பாங்க அப்படின்னா திருவள்ளுவ மாலையில் பாடியிருப்பாங்க. ஒருவேளை இதே லைன்ஸை கொடுத்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா திருவள்ளுவ மாலை அப்படின்னு சொல்லணும். திருக்குறளுடைய பெருமையை கூறக்கூடிய நூல் திருவள்ளுவ மாலை. அதில் கபிலர் எழுதின பாட்டில் தான் இந்த சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் அப்படிங்கிற லைனு இருக்குது. திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அடுத்து பாருங்க, வருகை பருவம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வருகை பருவம் அப்படிங்கிறது குழந்தையுடைய பதிமூன்றாம் மாதத்தில் பாடப்படக்கூடியது. அதுதான் கேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. பதிமூன்றாம் திங்களில் நிகழ்வது தான் வருகை பருவம். நெக்ஸ்ட் பாருங்க, உலகு குளிர எமது மதியில் ஒழுகும் அமுதகிரணமே என்று தொடங்கும் பாடல் எந்த பருவத்தில் இடம்பெற்றுள்ளது? பிள்ளை தமிழில் தான் வரக்கூடிய ஒரு பருவத்தில் இந்த வரிகள் இருக்குது. உலகு குளிர எமது மதியில் ஒழுகும் அமுதகிரணமே அப்படிங்கிற தொடங்கக்கூடிய பாடல் வருகை பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு வரிகள். உமறுப்புலவரின் காலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிபி பதினேழாம் நூற்றாண்டு உமறுப்புலவருடைய காலம். ஆபுத்திரன் நாடடைந்த காதை மணிமேகலையில் டேஸ் காதையாக உள்ளது. பாருங்க, ஆபுத்திரன் நாடடைந்த காதை அப்படிங்கிறது வந்து அந்த காதை மணிமேகலையில் இருபத்தி நான்காவது காதையாக இருக்குது. சரிங்களா? அடுத்த கேள்வி, சரியான பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயம் அப்படிங்கிற வார்த்தைக்கு சரியான பொருள் ஆயம் அப்படின்னா எதை குறிக்கும் அப்படின்னா தோழியர் கூட்டத்தை குறிக்கும். தெய்வ கவிஞர் என்றால் டேஸ் என்று பொருள்படும். தெய்வ கவிஞர் அப்படிங்கிறதுக்கு திவ்ய கவி என்று பொருள்படும். ஆன்சர் வந்து திவ்ய கவி. மூன்றாம் நந்திவர்மன் என் நூலின் பாட்டுடை தலைவன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கலம்பகன் அப்படிங்கிறதோட இங்கே உலாவா, அந்தாதியா, கலம்பகமா, பரணியா அப்படிங்கிறதா கொஷின். மூன்றாம் நந்திவர்மன் கலம்பக நூலின் பாட்டுடை தலைவன். பொருந்தாத இணை எது எப்படி கேட்டிருக்காங்க. மீனிங் கொடுத்துருக்காங்க. மேதி அப்படின்னா எருமை, கேசரி அப்படிங்கிறது வந்து சிங்கம், எண்கு அப்படிங்கிறதுக்கு புலின்னு கொடுத்துருக்காங்க, மறை அப்படின்னா மான்னு கொடுத்துருக்காங்க. இதில் மேதி எருமை, கேசரி சிங்கம், மறை மான் இதெல்லாம் சரியானது. எண்குக்கு புலிகின் புலின்னு கொடுத்துருக்கிறது தவறானது. ஏன் தவறு அப்படின்னா எண்குன்றது எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரடியை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. பொருந்தாத தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இழிந்த பிறப்பாய் விடும், பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும், ஏதம் படுபாக்கறிந்து, இது மூணுமே பார்த்தீங்கன்னா திருக்குறளில் வரக்கூடியது. சரிங்களா? இந்த செல்வத்து பயனை ஈதல் வந்து திருக்குறளில் வர்றது கிடையாது. அதனால தான் இது மட்டும் வேறுபாடானது. அடுத்து பாருங்க, வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் என்று கபிலரை புகழ்ந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கபிலரை பார்த்து வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் அப்படின்னு சொன்னவர் இளங்கீரனார். சரிங்களா? அடுத்த கேள்வி, வெஞ்சின விரல்வேர் க காளையோடு அஞ்சிலோதியை வரைக்கரைந்தீமே என்று பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெஞ்சின விரல்வேல் காளையோடு அஞ்சி ஓதலை வரைக்கரைந்தீமே அந்த வரிகளை சொன்னவங்க, அந்த பாடலை பாடியவங்க ஓதலாந்தையார். டேஸ் மன்னர் யானைகச்சை மாந்தரஞ்சேரல் ஆவார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சேர மன்னர் யானைகச்சை மாந்தரஞ்சேரல். அகநானூற்றில் ஆறு பதினாறு என்ற எண்களாக வரும் திணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மருத திணை பாடல்கள் அனைத்தும் வந்து ஆறு பதினாறு அப்படின்னு சொல்லிட்டு வரும். நல்லந்துவனார் நெய்தல் கலியில் பாடிய பாடல்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லந்துவனார் நெய்தல் களி கலித்தொகையில் நெய்தல் கலியில் வந்து முப்பத்தி மூன்று பாடல்கள் பாடியிருப்பாங்க நல்லந்துவனார். அடுத்த கேள்வி பாருங்க, ஆதிகவி என்று போற்றப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆதிகவி என்று போற்றப்பட்டவர் வான்மீகி. இதுவே வந்து ஆதி சித்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமூலர். இதுவும் ஞாபகப்படுத்திக்கோங்க இந்த இடத்துல. ஆதி சித்தர் திருமூலர். தனையை என்ற சொல் வந்து யாரை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தனையை அப்படிங்கிறது வந்து மகளை குறிக்கக்கூடிய ஒரு சொல். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் அப்படின்னு சொல்லிட்டு கம்பரை புகழ்ந்து பாடியவங்க யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாரதியார். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் அப்படின்னு சொல்லி பாடியிருப்பாங்க. இந்த யாமறிந்த புலவனிலே கம்பனை போல் அப்படின்னு சொல்லிட்டு கம்பரை புகழ்ந்தவர் பாரதியார். பொருந்தாத சொல் கேட்டிருக்காங்க. மரக்கலம் அப்படின்னு ஒரு வேர்ட் கொடுத்துட்டாங்க. இந்த வங்கம், அம்பி, திமில் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மரக்கலத்தை குறிக்கக்கூடியது தான். புணரி அப்படிங்கிறது வந்து கடல், அதாவது புணரி, பவ்வம் அப்படிங்கிறதெல்லாம் கடலை குறிக்கக்கூடியது. ஸோ இதில் புணரி மட்டும் வேறுபட்டது. அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதுமொழி காஞ்சியை தான் நம்ம அறவுரை கோவை அப்படின்னு சொல்வோம். ரஷ்ய நாட்டின் புகழ்பெற்ற எழுத்தாளர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடுக்கப்பட்டிருக்கிறவங்கள Walt Whitman, Leo Tolstoy, Khalil Gibran, ஜான்ஸ் பனியன் ஜான் பனியன் கொடுத்துருக்காங்க. ரஷ்ய நாட்டு புகழ்பெற்ற எழுத்தாளர் இதில் பார்த்தீங்கன்னா லியோ டால்ஸ்டாய். தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொன்னூல் விளக்கம் அப்படிங்கிற இலக்கண நூல் வீரமாமுனிவர் எழுதுனது. ஒரு பைசா தமிழன் இதழை வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அயோத்தியதாச பண்டிதர். ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற இதழை வெளியிட்டவங்க அயோத்தியதாச பண்டிதர். உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மை கருதி என்றுமுள்ள தென் தமிழ் என்று கூறியவர். அதாவது தமிழோட தொன்மையை என்றுமுள்ள தென் தமிழ் என்று சிறப்பிட்டு கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்பர். திரைக்கவி திலகம் என சிறப்பு பெயர் பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மருதகாசி. சரிங்களா? இதில் பாருங்கள், திரை திரைக்கவி திலகம் யார்? ஆ மருதகாசி. வானம்பாடி இயக்கம் தமிழ்நாட்டில் எங்கே செயல்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோவையில், கோவை பகுதியில் செயல்பட்டது தான் வானம்பாடி இயக்கம். வானம்பாடி இயக்கம் தமிழ்நாட்டில் எங்கு செயல்பட்டதுன்னா கோவை. பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாவலரேறு அப்படிங்கிறது பெருஞ்சித்திரனாருடைய சிறப்பு பெயர். பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். சமுதாயம் என்னும் மரத்தின் வேரை சாதி புழுக்கள் அரித்து விடாமல் தடுக்க நச்சுக்கொல்லி மருந்தாக இருந்தவர் யார்? பாருங்க, அம்பேத்கரை தான் இது சிறப்பாக சொல்லியிருப்பாங்க. சமுதாயம் அப்படிங்கிறது ஒரு மரம், அதோடைய வேரை வந்து சாதி அப்படிங்கிற புழுக்கள் வந்து அரிக்காமல் தடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நச்சுக்கொல்லி மருந்து மாதிரி இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அம்பேத்கர் அவர்கள் தான். அடுத்த கேள்வி பாருங்க, இந்தியாவில் உள்ள காடுகளின் அளவை குறிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எட்டில் ஒரு பகுதி அளவுக்கு காடுகள் இருக்குது. எட்டில் ஒரு பகுதி அப்படிங்கிறது சரியானது. அடுத்து பாருங்க, களிமண் பலகைகளில் எழுதப்பட்ட நூல்களின் தொகுப்பு எங்கே கண்டெடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. களிமண் பலகையால் எழுதின நூல் தொகுப்பு நிப்பூரில் கண்டெடுக்கப்பட்டது. திராவிட என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கால்டுவெல். சரிங்களா? இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து திராவிட அப்படிங்கிற சொல்லை வந்து கண்டுபிடித்தவர் யார், அதாவது உருவாக்கியவர் யார் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவங்க கால்டுவெல். சரியா? அடுத்தது, ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமை உளராகி உலகியல் நடத்த வேண்டும் என பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க வந்து நம்மளோட ஒற்று பிறந்தவரை உயர்ந்தவராக இருந்தன தாழ்ந்தவராக இருந்தன யாராக இருந்தாலும் ஒருமை உளராகி உலகியல் நடத்தணும் அப்படின்னு சொன்னவங்க வள்ளலார். கண்ணதாசன் பணியாற்றிய இதழ் பெயர் கேட்டிருக்காங்க. குயில். குயில் அப்படிங்கிற இதழை நடத்தியவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். கண்ணதாசன் பணியாற்றிய இதழ் வந்து குயில். இலக்கண நூல்களுள் மிக பழமையானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இலக்கண நூல்களே மிகவும் பழமையான இலக்கண நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா தொல்காப்பியம் தான். சரிங்களா? தொல்காப்பியத்தில் ஆயிரத்தி அறநூற்றி பத்து பாடல்கள் இருக்கும். சில டைம் வந்து ஆயிரத்தி அறநூற்றி பதினோரு அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ இது அல்லது அது அப்படிங்கிற மாதிரி தான் இதுக்கு ஆன்சர் இருக்கும். தொல்காப்பியம் தான் இலக்கண நூல்களே மிகவும் பழமையானது. எழுதியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். அடுத்து பாருங்க, மாதானுபங்கி என்று அழைக்கப்பட்டவர் யார்? திருவள்ளுவர். மாதானுபங்கி திருவள்ளுவர். அடுத்து பாருங்க, அடவி மலைய அடவி மலை ஆறெல்லாம் கடந்து போகி திண்ணமுற தடந்தோளும் உளமும் கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. அடவி மலை ஆறெல்லாம் கடந்து போகி திண்ணமுற தடந்தோளும் உளமும் கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு இதில் இந்த அடவி மலை ஆறெல்லாம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் தடந்தோறும் அப்படின்னு சொல்கிறதுக்கும் அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. சரியா? அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இதில் அடவி மலை ஆறு அப்படிங்கிறது வந்து அடவினா காடு. சரியா? காடும் மலையும் ஆறும் அப்படின்றது தான் வரணும். ஸோ இங்கே நமக்கு உம் அப்படிங்கிறது வந்து உள்ள மறைஞ்சிருக்கிறதுனால உம்மை தொகை. இந்த தடம் தோறும் அப்படிங்கிறதுக்கு உரிச்சொத்தொடர். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. இளமை பெயர்கள் கேட்டிருக்காங்க. மான், கீரி, கோழி, சிங்கம் கொடுத்துருக்காங்க. இதில் மானுக்கு பார்த்தீங்கன்னா கன்று வரும், கீரிக்கு பிள்ளை வரும், கோழிக்கு குஞ்சு வரும், சிங்கத்துக்கு குருளை வரும். ஸோ இப்படி நம்ம மேட்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சியில் பாருங்கள், மூணு நாலு ரெண்டு ஒன்று, இதுதான் சரியான ஆன்சர். பிறமொழி சொல்லற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோயிலில் தெய்வத்திற்கு வழிபாடு நடந்தது, ஆப்ஷன் சி பாருங்கள். கோயிலில் தெய்வத்திற்கு வழிபாடு நடந்தது தான் தூய தமிழ் வார்த்தைகள் இருக்கக்கூடிய சென்டென்ஸு. சரியான இலக்கண குறிப்பை பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மடக்கொடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மடக்கொடி அப்படிங்கிறது வந்து எதுக்கு வரும் அப்படின்னா இலக்கண குறிப்பு அன்மொழி தொகை. தேரா மன்னர் அப்படிங்கிறது பாருங்க, தேரா ஆ அப்படிங்கிற மாதிரி வருதா, ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். செங்கோலன் அப்படிங்கிறது பண்புத்தொகை, செய்கொள்ளன் அப்படிங்கிறது வினைத்தொகை. ஆன்சர் நாலு ஒன்று ரெண்டு மூணு ஆப்ஷன் டி. பட்டியல் ஒன்றையும் ரெண்டையும் மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. தெலுங்கு, தமிழ், மால்தோ, சமஸ்கிருதம் அப்படின்னு சொல்லிட்டு மொழி கொடுத்துருக்காங்க. அது என்ன மொழியில் வரும் அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வியாக இருக்குது. தெலுங்கு அப்படிங்கிறது நடுதிராவிட மொழி, தமிழ் அப்படிங்கிறது தென் திராவிட மொழி, இந்த மால்தோ அப்படிங்கிறது வட திராவிட மொழி, சமஸ்கிருதம் வந்து முழுமையாக வடமொழி. சரியா? அப்படி பார்க்கும்போது நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். கீழே கொடுக்கப்பட்டுள்ள இதில் வந்து இயல்பு புணர்ச்சி சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. புணர்ச்சி பார்த்தீங்கன்னா தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாக வரும். தோன்றல், திரிதல், கெடுதல். தோன்றல் அப்படின்னா புதிதாக ஒன்று சேர்ந்துருக்கணும். வாழையும் பழமும் சேரும் போது இப்போ அப்படிங்கிற எழுத்து வந்து ஒற்று சேர்ந்துருக்கும், இது தோன்றலில் வரும். திரிதல் அப்படிங்கிறது வந்து பொன் கூட்டல் குடம் அப்படிங்கிறது இன்னு வந்து என்னவா தெரிஞ்சிருக்கும்னா இற்றா தெரிஞ்சிருக்கும். ஸோ பொற்குடம் அப்படிங்கிறது திரிதலில் வரும். பாசிலை வந்து பசுமை கூட்டல் இலை, அதாவது கெடுதல் அப்படிங்கிறது வந்து பசுமை கூட்டல் இதழ் இலை அப்படிங்கிறது பாசிலை அப்படின்னு சொல்லிட்டு மாறி பசுமை விகுதி போயிட்டு அப்புறம் பாசு அப்படிங்கிற மாதிரி வந்து உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டோடும் பாச்சு கூட்டல் இலைன்னு வந்து பாசிலைன்னு மாறும். ஸோ இது வந்து கெடுதலில் வரும். அப்படி பார்க்கும்போது நமக்கு பொன் வளையல் தான் பார்த்திங்கன்னா பிரிக்கும் போது பொன் கூட்டல் வளையல்னு அப்படியே தான் பிரிப்போம், அதில் எந்த மாற்றமும் இருக்காது. சேரும்போது பொன் வளையல்னு தான் சேரும், எந்த மாற்றமும் இருக்காது. இதுதான் இயல்பாக இருக்குது. அடுத்து பாருங்க, ஆடுவாயா என்ற வினாவிற்கு பாடுவேன் என்று விடையளித்தல் என்ன விடை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆடல் பாடல்லாம் வந்து ஆடுறதுக்கு இனமான பாடுறதை சொல்றதுனால இனமொழி விடை. அடுத்தது காரறுத்தான் எவ்வகையாக பெயர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கார்காலத்தில் அறுவடை செய்தான் அப்படிங்கிற மீனிங்கில் காரறுத்தான் அப்படிங்கிறது காலவாகு பெயர். அடுத்து பொருளை அறிந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. அரசன் வந்தது அப்படிங்கிறது அரசன் வந்து உயர்திணை, வந்தது அக்ரிணை, அதனால் உயர்திணை அக்ரிணை கலந்து வந்திருக்கனால திணை வழு. கபிலன் பேசினாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கபிலனுங்கிறது ஆணு, பேசினாள் பெண்ணு, அப்போ பால் ஆண்பால் பெண்பால் கலந்துருக்கிறதுனால பால் வலு. குயில்கள் கூவியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குயில்கள் அப்படிங்கிறது பல, கூவியது அப்படிங்கிறது ஒன்று, அப்போ எண்ணிக்கையில் மாறுபட்டு வர்றதுனால எண் வலு. கமலா சிரித்தாய், கமலா அப்படிங்கிறது வந்து தன்வினை, சிரித்தாய் அப்படிங்கிறது பிறவினை.
சாரி தன்னிலை தன்னிலை பிறநிலை, அதாவது தன்மை முன்னிலை படர்க்கை வருது இல்லையா, அந்த இடத்த வச்சு சொல்கிறதுனால இது வந்து இடவொழு. சரியா? ஆன்சர் பாருங்கள், நாலு ஒன்று ரெண்டு மூணு. அடுத்த கேள்வி, கீழ்வரும் சொற்றொடரில் உரிச்சொற்றொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடி முரசு அப்படிங்கிறது உரிச்சொடர் உரிச்சொற்றொடர். இந்த விரிகடல் வந்து வினைத்தொகை வரும். முகத்தாமரை கரகமலம் இது ரெண்டு எதில் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா உருவகத்தில் வரும். அடுத்த கேள்வி, ஐந்து அடி முதல் பன்னிரெண்டு அடி வரை வரும் பா எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பக்ரோடை வெண்பா. ஒருதலை காமம் எது அப்படின்னா கைக்கிளை. கைக்கிளை அப்படிங்கிறது தான் வந்து ஒருதலை காமம். அடுத்தது கீழ்வருமனவற்றுள் காலவாகு பெயரை கண்டுபிடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிசம்பர் பூ பூத்தது, காலத்தை அடிப்படையாக வந்திருக்கு, டிசம்பர் மாதத்தை அடிப்படையாக. ஸோ டிசம்பர் பூ பூத்தது அப்படிங்கிறது வந்து காலவாகு பெயர். இந்தியா வென்றது வந்து பார்த்திங்கன்னா இடவாகு பெயர். வெள்ளை அடித்தான் அப்படிங்கிறது வந்து பொருளாகு பெயர். பொங்கல் உண்டான் தொழிலாகு பெயர். அடுத்தது பாருங்க, உமறு புலவர் யாருடைய வேண்டுகோளின்படி சீராபுராணத்தை எழுத தொடங்கினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்துல் காதிர் மரைக்காயர். உமறு புலவர் வந்து யாருடைய வேண்டுகோளின்படி சீராபுராணத்தை எழுத தொடங்கினார்? அப்துல் காதிர் மரைக்காயர். ஒன்று குலாம் என்ற திருப்பதிகம் பாடிய இறந்த பிள்ளையை எழுப்பியவர். ஒன்று குலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்பதிகம் பாடி இறந்து போன ஒரு குழந்தையை வந்து எழுப்பியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருநாவுக்கரசர். உலகம் உயிர் கடவுளாகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் என்று திருவிக்கா எதை குறிப்பிடுகிறார் அப்படின்னா பெரிய புராணம். உலகம் உயிர் கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் என்று திருவிக்கா கூறுவது எது? பெரிய புராணம். மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை வரிகள் இடம்பெற்ற நூல் எது? பரிபாடல். மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை அப்படிங்கிற வரிகள் பரிபாடல்ல இருக்கு. காயும் வில்லினன் கல்திரள் தோழினன் என்று போற்றப்படுபவன் யார்? காயும் வில்லினன் கல்திரள் தோழினன் என்று போற்றப்படுபவன் குகன். சரிங்களா? மணநூல் என புகழ்பெற்றது எது அப்படின்னா சீவக சிந்தாமணி. மணநூல் என்று புகழ்பெற்றது சீவக சிந்தாமணி. மதுரை மீனாட்சி அம்மையிடம் முத்துமணி மாலையை பரிசாய் வாங்கியவர் யார் அப்படின்னா குமரகுருபரர். மதுரை மீனாட்சி அம்மையிடம் முத்துமணி மாலையை பரிசாக வாங்கியவர் குமரகுருபரர். பத்துப்பாட்டில் பாடிய நெடுஞ் பாண்டிய நெடுஞ்செழியனை தலைவனாய் கொண்டு பாடப்பட்ட நூல். பத்துப்பாட்டு நூலில் பாண்டிய நெடுஞ்செழியனை தலைவனாய் கொண்டு பாடப்பட்ட நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெடுநல் வாடை, மதுரை காஞ்சி. நெடுநல் வாடை மற்றும் மதுரை காஞ்சி. பத்துப்பாட்டில் பாண்டிய நெடுஞ்செழியனை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடுநல் வாடை, மதுரை காஞ்சி. அடுத்து பாருங்க, பொருந்தாத தொடரை குறிப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? உலா அப்படிங்கிறது வந்து ஐந்து வகைப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. களம்பகம் அப்படிங்கிறது பதினெட்டு உறுப்புகள், இது சரி. பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிறது பத்து பருவங்கள். பரணி அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஒன்பது தாழிசைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து நமக்கு ஆப்ஷனில் உலா அப்படிங்கிறது ஐந்து வகை பருவம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இந்த கொஷின் எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. யாருக்காவது சரியான ஆன்சர் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். இதில் பியூசியும் கரெக்டாக தான் இருக்குது. கலம்பகம் அப்படிங்கிறது பதினெட்டு உறுப்புகள், பிள்ளை தமிழுங்கிறது பத்து பருவங்கள். இந்த பரணி அப்படிங்கிறது ஐநூற்றி ஒன்பது தாழிசைகள் கொண்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம கலிங்கத்து பரணியில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தாழிசைகள் பார்த்துருப்போம். இங்கே வெறுமனே பரணி அப்படின்னு மட்டும் கொடுத்துருக்காங்க. உலா அப்படிங்கிறது ஐந்து வகை பருவம் அப்படிங்கிறது இங்கே இங்கே பொருந்தாதது உலா அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
இதில் ஏ ஆப்ஷனா டி ஆப்ஷனா அப்படின்னு எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்குது. உங்களுக்கு யாருக்கு ஆன்சர் தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அது மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும். எச்ஏ கிருட்டின பிள்ளை தமிழாசிரியராக எவ்வூரில் பணியாற்றினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாயாபுரத்தில் பணியாற்றினார். எச்ஏ கிருட்டின பிள்ளை எவ்வூரில் தமிழாசிரியர் பணியாற்றினார்? சாயர்புரம். அதுதான் வந்து சாயாபுரம் அப்படின்னு இருக்கு. மடப்பிடி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாஞ்சாலி சபதத்தில் பாஞ்சாலியை பார்த்து தான் வந்து மடப்பிடி அப்படின்னு சொல்லுவாங்க. பொருள் தருகவில் சதுரங்க சேனை அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். சதுரங்க சேனை அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நால்வகை படை அப்படிங்கிறது சரியான ஆன்சர். பெருமாள் திருமொழி, முகுந்த மாலை இந்த நூல்கள் எழுதப்பட்ட மொழி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெருமாள் திருமொழி பார்த்தீங்கன்னா தமிழ் எழுதப்பட்டது, முகுந்த மொழி வந்து வடமொழியில் எழுதப்பட்டது. இது ரெண்டுமே யாருடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வாருடைய தமிழ் எழுதப்பட்ட நூல் தான் பெருமாள் திருமொழி. அவர் வடமொழியில் எழுதின நூல் தான் முகுந்த மாலை. அடுத்த கேள்வி, அப்பூதி அடிகள் பிறந்தது டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்பூதி அடிகள் திங்களூரில் பிறந்தவர். உரிய விடையை தேர்ந்தெழுதுக அப்படின்னு சொல்லிட்டு அடிகள் நீரே அருளுக என்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொன்னவர் யாருன்னா சீத்தலை சாத்தனார். யாரை பார்த்து சொன்னார் அப்படின்னா இளங்கோவடிகளை. எதற்காக சொன்னார் அப்படின்னா சிலப்பதிகாரத்தை இயற்றுவதற்கு அவ்வாறு சொன்னார். சிலப்பதிகார கதையை முழுவதும் இளங்கோவடிகள் கிட்ட சீத்தலை சாத்தனார் சொல்லி முடிச்சுட்டு அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சூளை என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூளை அப்படிங்கிறது வந்து ஒரு கடுமையான வயிற்று நோய். சூளை அப்படிங்கிறது கடுமையான வயிற்று நோய். துள்ளலோசையை கொண்ட நூல் எது அப்படின்னு பார்க்குறோம். துள்ளலோசை கொண்ட நூல் கலித்தொகை. இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற நூல்லையே எது வந்து துள்ளலோசை பெற்றதுன்னா கலித்தொகை. ஜியு போப் அவர்களுக்கு தமிழ் மீது பற்று உண்டாவதற்கு காரணமாக இருந்த நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. புறநானூறு. புறநானூற்று நூலை படித்ததுனால தான் ஜியு போப் அவங்களுக்கு வந்து தமிழ் மீது ஆழ்ந்த பற்று வந்திருக்கும். சான்றோர் பலர் ஆப சாலார் சாலார் பாலர் ஆகுபவே இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சான்றோர் பாலராபம் சாலார் சாலார் பாலர் ஆகுபவே இந்த வடிகள் புறநானூரில் இருக்குது. இந்த அடிகள் எதில் இருக்குது? புறநானூரில். பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேட்சிட்டு மீனிங் தான் கொடுத்துருக்காங்க. அரி அப்படின்னா எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெற்கதிரை குறிக்கக்கூடியது. அரி அப்படிங்கிறது வந்து நெற்கதிரை குறிக்கக்கூடியது. செரு அப்படிங்கிறது வந்து வயலுக்கு வரும். யானர் அப்படின்னா புது வருவாய். வட்டி அப்படின்னா பனையோலை பெட்டி. இதை மேட்ச் பண்ணும்போது நாலு மூணு ரெண்டு ஒன்று, ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். கம்பராமாயணம் டேஸ் நூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்பராமாயணம் வந்து ஒரு வழிநூல். அதாவது கம்பராமாயணம் வந்து கம்பர் எழுதின நூல் தான். ஆனால் வடமொழியில் வால்மீகி எழுதின ராமாயணத்தை தழுவி எழுதப்பட்டதுனால இது கம்பராமாயணம் வழிநூல். அடுத்தது குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வரிகள் வந்து எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா முதுமொழி காஞ்சியில இடம்பெற்றிருக்கு. குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று அப்படிங்கிற நூல் வந்து முதுமொழி காஞ்சியில் இடம்பெற்ற ஒரு வழி வரி. கல்லார் அறிவிலாதார் என்ற கூறும் நூல், அதாவது கல்வி கற்றா கற்றிருந்தாலும் அவங்க வந்து அறிவிலாதார்.
யார் வந்து கல்வி கற்றுக்கலையோ அவங்க அறிவில்லாதார். கல்லார் அறிவில்லாதார் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? திருக்குறள். இந்த வரிகளும் இடம்பெற்ற நூல் கூட கேட்கலாம். இந்த வரிகளை கொடுத்துட்டு இடம்பெற்ற நூல் எதுன்னு கூட கேட்கலாம். திருக்குறள், கல்லார் அறிவிலாதார். டேஸ் என்ப உளவோ கருவியார் காலமறிந்து செய்யணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அருவினை என்ப உளவோ. ஸோ இந்த இடத்துல ஃபிலிப்ஸில் என்ன வேர்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருவினை என்ப உளவோ கருவியார் காலமறிந்து செய்யின். ஏலாதி டேஸ் வெண்பாக்களை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏலாதியில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓரு வெண்பாக்கள் உள்ளது. சரிங்களா? எண்பத்தி ஓரு வெண்பாக்கள் உடையது ஏலாதி. கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை எதில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலத்தில் இருக்கக்கூடிய வரிகள். குருதி கொடை தருபவர்களுக்கு அக்குருதி மீண்டும் டேஸ் நாட்களுக்குள் உடலில் சேர்ந்துவிடும். அதாவது யாராவது வந்து பிளட் டொனேட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க கொடுத்த அந்த ரத்தம் வந்து அடுத்த இருபத்தி ஒரு நாளுக்குள்ளார அவங்களுடைய உடம்புல வந்து புதுசாக ஊறிடும் அப்படிங்கிறது தான் இங்கே மீனிங்கு. குருதி கொடை தருபவர்களுக்கு அக்குருதி மீண்டும் டேஸ் நாட்களுக்குள் உடலில் சேர்ந்துவிடும் அப்படின்னா இருபத்தி ஒரு நாட்களில். அடுத்து தொண்ணூத்தோராவது கேள்வி பாருங்க. சாகித்ய அகாதமி பரிசை பெற்ற கண்ணதாசனின் புதினம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கண்ணதாசனின் புதினம் சேரமான் காதலி. கீழ்வருவனவற்றுள் கம்பர் எழுதாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம்லாம் கம்பர் எழுதின நூல். தொன்னூல் விளக்கம் வந்து சடகோபர் எழுதல, வீரமாமுனிவருடைய நூல். சரிங்களா? பாரதியார் வசன கவிதை எழுத உந்துதலாய் இருந்த அமெரிக்க கவிஞர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாரதியார் யாருடைய சாயல்ல வசன கவிதைகள் எழுதினாங்கன்னா அமெரிக்க கவிஞரான வால்ட் விட்மன் சாயல்ல தான். இதை தான் கொஷினை வந்து கொஞ்சமாக மாடுலேட் பண்ணி கேட்டிருக்காங்க. பாரதியார் வசன கவிதை எழுத உந்துதலாய் இருந்த அமெரிக்க கவிஞர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Walt Whitman. அடுத்த கேள்வி பாருங்க. தமிழர்களின் தற்காப்பு விளையாட்டுகளுள் ஒன்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிலம்பாட்டம். சரியா? தற்காப்பு விளையாட்டு அப்படின்னு கேட்டிருக்கிறதுனால இங்கே சிலம்பாட்டம் வரும். ஏறு தழுவுதல் நீங்கள் அவசரப்பட்டு போட்டுருக்கூடாது. தமிழர்களின் தற்காப்பு விளையாட்டுகளுள் ஒன்று சிலம்பாட்டம். முக்கூடற் பள்ளு எந்த மாவட்டத்தில் பேச்சு வழக்கை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கூடற் பள்ளு அப்படிங்கிற நூலில் எந்த மாவட்ட பேச்சு வழக்கு இருக்கும்னா திருநெல்வேலி மாவட்ட பேச்சு வழக்கு அதிகமாக இருக்கும். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அப்படிங்கிற வரிகள் திருக்குறளில் இருக்கக்கூடிய வரிகள். திருவள்ளுவர் தோன்றியிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது அப்படின்னு கூறினவங்க யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கியாபே விஸ்வநாதன் தான் திருக்குறளை பற்றி இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. திருவள்ளுவர் தோன்றியிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்று கூறியவர் கியாபே விஸ்வநாதம். வீரமாமுனிவரை போல எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் யார்? இப்போ வீரமாமுனிவர் வந்து எழுத்து சீர்திருத்தம் செய்திருப்பாங்க. அதே மாதிரி சாயல்ல எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்தியதாச பண்டிதர். எள் செடியின் விதைகளிலிருந்து நெய் கண்டுபிடித்த திருநாளே இத்திருநாள் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த நாளை வந்து எள் செடியிலிருந்து நெய் கண்டுபிடித்த திருநாளாக கொண்டாடப்படுது அப்படின்னா தீபாவளி. சித்திரக்கார புலி என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சித்திரக்கார புலி யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனுக்கு தான் சித்திரக்கார புலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலோட லிங்க்கை வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு நூறு தமிழ் கேள்விகளோட பார்க்கலாம். Thank you.